தாங்கிறதை எப்படியா முடியும்? மனசு நொந்து நூலாகி போய் செத்து போயிட்டு இருக்கிற, அப்புறம் எதையும் தாங்க இதயம்னா நாளைக்கு சோத்துக்கு என்னையா பண்றது? அட நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நீ ஏன் உங்க கையில வச்சுக்கிற? மனசு மனதை ஒரு மாளிகையாக்குனா நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் நிம்மதி தேடு. என்னய்யா அவனெல்லாம் வந்துட்டான் இவனெல்லாம் வந்துட்டான் நான் கஷ்டப்படுறேன். அப்படியா? உனக்கும் கீழே உள்ளவர் கோடி. நீ சட்டை இல்லைன்னு அழற, அவன் பனியனே இல்லாமல் இருக்கிறான்டான். இப்படி ஒரு பாட்டு சார் அது. இதை கேட்ட உடனே தான் சரி மெட்ராஸ்லேயே கண்டினியூ பண்ணுவோன்னு கண்டினியூ பண்ணேன். அந்த பாட்டு, அதனுடைய கருத்து, அந்த நீங்கள் ராஜா சொன்ன மாதிரி அளவுக்கு என்ன வேணால் எழுதலாம். ஆனால் இந்த டியூன் எப்படி ட்ராவல் பண்ண பாருங்க. நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். அது மாதிரி ஒரு சிவாஜி ரஜினி நடித்த ஒரு படம் நான் வாழ வைப்பேன். அவருடைய நோட்டேஷன்ஸ் நீங்கள் அசெண்டிங் நோட்ஸ் டிசெண்டிங் நோட்ஸுக்கு தகுந்த மாதிரி வார்த்தை இருக்கணும். ஆஹா.